அரசியல்ல துரத்தி அடிச்சு பார்த்தா விஜய்க்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை பார்க்கும்பொழுது அவர் முதலமைச்சர் ஆவாருங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கு. வேற ஆளுக்கு இருக்கோ இல்லையோ நமக்கு தெரியாது, நமக்கு இருக்கு. மக்கள் என் கருத்து மணிக்கு பெரியாரு அண்ணாவுக்கெல்லாம் ஒரு மயிரும் தெரியாது. இவங்க இதே பலமா பேசுறாங்க நம்ம பெரியாரு அண்ணான்னு. எனக்கு ஒன்றும் பெருசா தெரியல. நான் நூல்களை பரட்டி பரட்டி பாக்குறேன், ஒரு மயிரும் தெரியல. என்ன சொன்னாங்க அந்த நேரத்துல காமுட்டா பயல்களா இருந்தாங்க. இவர் வணக்கம், எட்டாம் தலைவர் பேசுறேன். விஜய் தனி கட்சி ஆரம்பிச்சு நான் கூட்டணி சேர்த்து நான் கூட்டணி ஆட்சி அமைக்க போறேன்னு சொன்ன உடனேயே பாரதிய ஜனதால இருந்து அதிமுக வரைக்கும் பெரிய அளவுல சலசலப்பாயிடுச்சு. ஆகா நம்ம வளரணும்னு நினைச்சேன் பாரதிய ஜனதாக்காரன், நீ வளர முடியாம போயிரும். ஆட்சிக்கு வரும்னு நினைச்சாங்க அதிமுககாரங்க, அதுவும் ஆட்சிக்கு வர முடியாம போயிரும். ஆக மொத்தத்துல இப்படி என்னடா பண்றது அப்படின்னு பாரதிய ஜனதாக்காரங்க மீட்டிங் போட்டு பேசி விஜய் பக்கம் எந்த கட்சியுமே போகக்கூடாது. போகக்கூடாதுன்னா எல்லாரும் நம்ம கிட்ட சரி பண்ணிட்டோம்னா விஜய் மட்டும் தனிமரமா இருப்பாரு, அவரையும் கடைசி நேரத்துல இழுத்துடலாம், பேசி இழுத்துடலாம். எல்லா கட்சியும் அங்கிட்டு போயிடுச்சுன்னா அவர் ஆட்சிக்கே வந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி பேசி தினகரன் அங்கிட்டு போனவரை பல கட்சிகள் அங்கிட்டு போனதை பூரா அங்கிட்டு பேசி இங்கிட்டு கூட்டிக்கிட்டு கூட்டி வச்சுக்கிட்டாங்க பாரதிய ஜனதாக்காரங்க. இப்போதைக்கு விஜய் ஒரு தனி மரமாத்தே நிக்கிறாரு அப்படின்னு சொல்லி இப்ப டிவி எல்லாம் நேற்று இருந்த விஜயினுடைய பேர் ரொம்ப சர்க்கிள்ல போயிடுச்சு. முன்னாடி வேகமா போன மாதிரி தெரிஞ்சு. இப்ப என்னடான்னு கேட்டாக்க யாருமே கூட்டணி வைக்க விரும்பல, அவர் வர முடியாது, அவர் அவ்வளவு புலிவாழை பிடிச்சிட்டாரு, இன்னும் சுத்திக்கிட்டே தெரிய வேண்டியது, புலி விட்டா கடிச்சு கொண்டு கூட நீ அரசியலை விட்டே இருப்பாரா இருக்க மாட்டாருன்னு கூட தெரியல அப்படின்ற மாதிரி பல பத்திரிகையாளர்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏறக்குறைய எலெக்ஷனே புறக்கணிச்சிருவார், 2026 தேர்தலை புறக்கணிச்சிருவார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் இப்போ வர ஆரம்பிச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டபோது அவர் ஏற்கனவே அவருடைய கொள்கையில பெரியாரை போட்டிருந்தாரு, அவருடைய ஃபார்முலாவில் பெரியாரை போட்டிருந்தாரு, அஞ்சு கம்மால போட்டிருந்தாரு, வேலுநாச்சியாரை போட்டிருந்தாரு, காமராஜரை போட்டிருந்தாரு. இப்ப என்னடான்னு கேட்டாக்க கருணாநிதி ஜெயலலிதாவை சேர்க்கலாமா அந்த லிஸ்ட்ல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வெளியில வந்துகிட்டே இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன், கருணாநிதி காலம், எம்ஜிஆர் காலம், ஒரு காலம் முடிஞ்சு வச்சுன்னா அந்த அவங்கள பேரை இழுத்துக்கிட்டே வர வேணாம், அண்ணாதுரையை முடிச்சுக்குங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஏற்கனவே அண்ணாதுரைக்கு பேரை போட்டு ஏற்கனவே ஒரு கட்சி நடந்துகிட்டு இருக்கு, எம்ஜிஆர் பேரை போட்டு ஏற்கனவே ஜெயலலிதா பேரை போட்டு ஏற்கனவே கட்சி நடந்துகிட்டு இருக்கு. இதுல புதுசா ஆரம்பிக்கக்கூடிய நீங்களும் உங்க படத்தை போட்டு நீங்க என்ன பண்ணிட போறீங்க சொல்லுங்க. அவங்க மேல குற்றச்சாட்டு இருக்க தெரிஞ்சும். எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் இவங்க படத்தை போடுறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. உண்மை அதுதான். ஏன் நீங்க போடுறீங்க, காரணம் என்ன? அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரிஞ்ச உங்களை தாண்டி அவங்க திறமையானாலும் நினைக்கிறீங்களா, இல்ல அவங்களுக்கு மேல என்னால் நிர்வாகமே பண்ண முடியாது நீங்க சொல்ல வரீங்களா? என்ன காரணம்? அவங்க படத்தை படம் தூக்கி விட்டுருங்க, எவர் படம் வேணாம், காமராஜர் படம் தூக்கி போட்டுருங்க, காமராஜர் படம் வேணாம், அண்ணா படம் வேணாம், எவர் படமே வேணாம், தூக்கி ஓரத்துல போட்டுருங்க, உங்க கட்சி தொண்டரை போடுங்க ஒரு ஆளு. இன்னைக்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, நீங்க என்ன சொல்ல வர்றீங்கிறத முக்கியம் ஒழிய என்ன அண்ணா என்ன 1500 வருஷத்துக்கு ஏக போ சக்கரவர்த்தியா இந்த நாட்டுல? நான் கேட்கிறேன், தேவையில்லாத வேலை. அப்ப உங்களுக்கு இல்லாத அறிவு அவர்கிட்ட இருக்கிற மாதிரியாகும், அவர் அறிவை நான் காப்பி அடிக்கிறது மாதிரியாகவும் நீங்க பேச வர்றீங்க. ஒரு தலைவன் ஒரு காலத்தோட முடிச்சுக்கிறணும், அவ்வளவுதான். இவர் காலம் முழுக்க அவர் அண்ணா, காமராஜர், பெரியார் இப்படி இழுத்துக்கிட்டே அவர் அவங்க சிந்தனை வந்தா இவன் சொன்ன மாதிரி டிவியில சொன்ன மாதிரி ஆர்டிஐ சொன்ன மாதிரி அந்த அமுக்கு பேய் போட்டு அமைக்கு போடுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க சிந்தனைக்குள்ளே நீங்க சிந்திக்க முடியும். அவங்கள தாண்டி நீங்க சிந்திக்கவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. என் கருத்து மணிக்கு பெரியாரு அண்ணாவுக்கெல்லாம் ஒரு மயிரும் தெரியாது. இவங்க இதே பலமா பேசுறாங்க நம்ம பெரியாரு அண்ணான்னு. எனக்கு ஒன்றும் பெருசா தெரியல. நான் நூல்களை பரட்டி பரட்டி பாக்குறேன், ஒரு மயிரும் தெரியல. என்ன சொன்னாங்க அந்த நேரத்தில் காமுட்டா பயல்களா இருந்தாங்க. இவர் எது சொன்னாலும் ஆகா ஓஹோங்கிறது. அந்த நேரம் எழுத்து பதிவு வைங்களா, எல்லா பேரும் கோமணம் கட்டிக்கிட்டு காலைல கஞ்சி ஊற்றி வயலுக்கு பரப்புற பூசணிக்காய் அப்படிங்கிறது. இவர் ஓரளவு படிச்சு வந்தவர். இவர் வல்லின மெல்லினத்தோட போய் கவுந்தியா ஒண்ணும் இல்ல. வேற என்ன பண்ணீங்க நீங்க? அண்ணாதுரை என்ன பண்ணிட்டா சாதிச்சிட்டாரு, பெரியார் என்ன பண்ணிட்டா சாதிச்சிட்டாரு, ஒரு மயிரும் இல்லை அவங்கிட்ட, சாமி இல்லையும் பாரு, பிராமணன் இல்லையும் பாரு. வேற இதை தாண்டி அவர் சொன்ன கருத்தை என்ன? அவர் சொன்ன கருத்து 1500 வருஷத்துக்கா இருக்கும். அதனால திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டு அவங்க குடும்பத்துக்குள்ளேயே பெரியாரு கருணாநிதி இப்படியே வந்துகிட்டே இருக்க வேண்டிய தேவை இல்லை, அது அமுக்கு பிடிச்சி போய் அமுக்கி போடுவோம் அப்படின்ற மாதிரி டிவி எல்லாம் சொல்றாங்க. ரெண்டாவது, இனி அவர் அரசியல் வாழ்க்கையே கேள்விக்குறியா போக போகுது, சினிமா வாழ்க்கையே கேள்விக்குறியா போகும்போதுன்னு ஒன்னு சர்க்கல்னா 100 சர்க்கல்னு பேசிடுறேன், எழுதிடுறேன் பத்திரிகையில. இப்ப விஜய் மாட்டின இடம் தான் இப்ப இது. இந்த சர்க்கிளை விட்டு அவர் எப்படி மீள போறாருன்னு தெரியல. ஆனா நாங்க பெரிய கூட்டணி அமைப்போம் நேற்று கூட இன்னைக்கு கூட செங்கோட்டையன் கூட சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுல நமக்கு நம்பிக்கை இல்லை. ஏன் எப்படி நீங்க கூட்டணி அமைப்பீங்க? எல்லாத்தையும் அமட்டுறாங்க, எல்லாத்தையும் மட்டும் என்னோட வாண்டுறாங்க. போய் பிஜேபிக்காரங்க பிஜேபி கூட்டணி எல்லாரும் வைக்கிறாங்க. ஏன் நீங்க போக மாட்டேங்கிறீங்க? காங்கிரஸ் கூட என்ன சொல்றாங்க, நாங்க விஜய் போறதுக்கு நாங்க ஆர்வமா தான் இருக்கோம், ஆனா விஜய் தரப்புல இருந்து தெளிவான பதில் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதுங்கிறேன். இதே தான் தினகரன் சொன்னாப்புல. என்ன காரணம் என்ன அப்படின்னா, விஜயவே வேணான்றாங்க, விஜய் வேணான்றாரு, எல்லாரையும் கூட்டணி அமைக்கிறதுக்கு விஜய மல்லு கட்டுறாரு, வேணாம் அப்படின்றாரு. சேர்றவனும் வேணாம்ன்ற மாதிரி நினைக்கிறேன். இதுல இருந்து என்ன தெரியுது, அந்த பக்கமும் யாரோ விஜய பிரெயின் வாஷ் பண்றாங்க, சேர்றவனையும் யாரோ பிரெயின் வாஷ் பண்ணி மிரட்டுறாங்க. அவ்வளவு பாரதிய ஜனதா ஆறுங்கிட்டு மிரட்டுறாங்க. ஆக மொத்தம் இப்ப விஜய் தனி மரம் ஆயிட்டார். இப்ப விஜயோட தனியா காங்கிரஸ் கூட்டணி வச்சிடலாமா அப்படின்னு காங்கிரஸ்காரங்க பூரா விரும்புறாங்க. ஆனா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய டெல்லி தலைவர்களே, நமக்கு தெரிஞ்ச சில தலைவர்கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்க, எப்படி இருந்தாலும் கடைசி நேரத்துல அவர் பிஜேபி பக்கம் போயிடுவாருங்கிறாங்க, பிஜேபி பக்கம் போயிடுவார் அவரு அப்படிங்கிற. இது என்ன அடிப்படையில் அவங்க பேசுறாங்கன்னு தெரியல. ஏதோ குழு குறைச்சிருக்கு அவங்களுக்கு, சும்மா பேச மாட்டாங்க. உங்களை என்ன 100% அவங்க நம்பல, எந்த கட்சி 100% நம்பல. இன்னும் நீங்க பாரதிய ஜனதா பிடிக்குள்ளது இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சந்தேகப்படுறாங்க உங்களை. இந்த நிலையில நான் முதலமைச்சரா வருவேன், அவர் எப்படி வருவாரு போவாரு அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டே இருக்காங்க. நமக்கு புதுசா ஒரு கட்சி உருவான நல்லதே நம்ம நினைக்கிறோம். புதுசா ஒரு கட்சியை உருவாக்க இவங்க விடவே மாட்டாங்க. 5-6 பேர் சீட்டு போட்டுக்கிட்டாங்க. யாரு சீமா இந்த பக்கம், இங்கிட்டு எடப்பாடி ஒரு பக்கம், அங்கிட்டு ஸ்டாலின் ஒரு பக்கம், இங்கிட்டு பாரதிய ஜனதா ஒரு பக்கம், இவங்க கூட சீட்டு போட்டு புது ஆள் வந்தா விட மாட்டாங்க. புது ஆள் வந்தா விட மாட்டாங்க. அந்த சீட்டு புள்ளாய் போச்சு பண்ணி நடிக்க போப்பான்னு தள்ளி விடுவாங்க. சேர்த்து சீமானே பாருங்க, பேச போற பாருங்க, அவங்க திறமை அவங்க திறமை இருக்கிறவன் எவனே பேச மாட்டேன். அவங்க அருமையான ஆளு இவங்க அருமையான ஆளு சொல்லுவாங்க. இருக்கிற தலைவர்களுக்குள்ள 4 தலைவருக்குள்ள அருமையான தலைவர் யாரும் வாயை திறக்க மாட்டாங்க. என்ன காரணம், அவர் பதவிக்கு ஆபத்து வந்துடும், அவருக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவருடைய தகுதி ஏற்கனவே குறைஞ்சு போகும் ஆட்டோமேட்டிக்கா. கெஜ்ரிவாலு முத முத முதலமைச்சரான போது ஒரு சட்டசபையில ஒரு பேச்சு பேசினார். டெல்லி சட்டசபையில ஒரு பேச்சு பேசினார். நான் ஜாதகத்தை நம்புறதே கிடையாது, ஆனா இப்ப நம்புறேன் அப்படின்னாரு. முதலமைச்சராகி முத முத சட்டசபை கொடுத்தாரு. எல்லாரும் ஆப்பாய் போனேன். என்னடா ஏதோ வாசிக்க போறேன்னு நினைச்சா புதுசா ஒரு பட்ஜெட்ல ஏதோ வாசிக்க போறேன், இலவசம் கொடுக்க போறேன், மக்கள் வாழ்க்கைக்கு மேம்பாடு ஏதாவது ஒதுக்க போறேன் அப்படின்னு பார்த்தா என்னோட ஜாதகத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்னு எல்லாரும் எதிர்கட்சிக்காரன் கூட கேட்கற போகிறேன் கிளம்பிட்டேன். எனக்கு அவர் கெஜ்ரிவால் ஐயர், அவன் என்ன சொல்லிட்டாப்ல, நான் இது வரைக்கும் நான் சாதகத்தை நம்புறதே ஆனா இப்ப நம்புறேன். நான் 12ஆம் கிளாஸ் படிக்க போதே எங்க அப்பா சாதகத்தை எடுத்து போய் சாதகம் பார்க்க போனாரு. இவனை என்ன படிக்க வச்சா இவன் வேலைக்கு போவேன், வாழ்க்கை நல்லா சிறப்பாகும் அப்படின்னு கேட்க போனி. அதுக்கு அந்த சோசியர் சொன்னானா அவங்க அப்பாட்ட, கெஜ்ரிவால் அப்பாட்ட, இவன் படிக்க மாட்டேன், படிப்பேன், படிச்சாலும் அரசாங்க வேலைக்கு போயிருவியா, ஆனா வேலையை எழுதி கொடுத்து வந்துருவேன் அப்படின்னா. என்ன காரணம்னா, இந்த நாட்டுக்கே பெரிய தலைவனாக போறேன் கெஜ்ரிவால் அப்படின்னா அந்த ஜோசியர் சொன்னான். அப்ப இவன் வந்து கெஜ்ரிவாலுங்க அப்பா வந்து கெஜ்ரிவால்ட்ட சொல்ல, அட போப்பா வேலையை போய் அப்படின்னு சொல்லிட்டேன். கடைசியில் அவர் இன்கம் டேக்ஸ் வருமானத்துறை அதிகாரியா இருந்தாரு. கடைசியில் அரும்ப அதையும் ராஜினாமா பண்ண வந்து அரசியல் இறங்கி முதலமைச்சர் ஆயிட்டார். ஆக மொத்தத்துல அதனாலதான் நான் இன்னைக்கு அதை நம்புறேன், சாதத்தை நம்புறேன் அப்படின்னு டெல்லி சட்டசபையிலே கெஜ்ரிவால் பேசினார். இது எதுக்கு நான் சொல்ல வர்றேன்னா, 20 வருஷத்துக்கு முன்னாடி, கரெக்டா 20 வருஷத்துக்கு முன்னாடி விஜய் சொந்த ஊரான சந்திரசேகர் சொந்த ஊரான ராமநாதபுரம் மாவட்டம் முத்துப்பேட்டைக்கு வந்திருந்தாப்புல ஒரு விழாவுக்கு கலந்துக்கிறதுக்காக, கிறிஸ்துவ கல்லூரிகளுக்கோ எதுக்கோ ஒன்று கலந்துக்கிறதுக்காக வந்திருந்தார். அப்ப ஒரு பேட்டியில சொல்றாரு, என் மகன் இந்த நாட்டுல முதலமைச்சர் ஆயிருவேன்னு சொல்றாரு. எஸ் கே சந்திரசேகருக்கு இந்த செய்தி போனா நல்லது. ஏன்னா அவர் சொன்னதை யாருமே சொல்லல இது வரைக்கும், சந்திரசேகரே சொல்லல. இப்ப நான் ஞாபகப்படுத்தி நான் சொல்றேன், என் மகன் இந்த நாட்டுக்கு முதலமைச்சர் ஆயிருவேன்னு சொன்னார் சந்திரசேகர். என்னையா அது? அப்ப சினிமாவில் நடிக்க வர்றாரு, ஒரு முதலமைச்சருங்கிற யாருமே நம்ப முடியாது. விஜய் முதலமைச்சர் எப்படி நம்புவீங்க? 20 வருஷம் முன்னாடி சொல்லிட்டாரு எஸ் கே சந்திரசேகர். என்ன காரணம்னா, என் மகனுடைய அமைப்பு லக்கணம் அப்படி இருக்கு அப்படின்ட்டார் அவர். இப்ப கடைசியில பார்த்தா அரசியல துரத்தி அடிச்சு பார்த்தா விஜய்க்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை பார்க்கும்பொழுது அவர் முதலமைச்சரா ஆவாருங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கு. வேற ஆளுக்கு இருக்கோ இல்லையோ நமக்கு தெரியாது, நமக்கு இருக்கு. மக்கள் கூடக்கூடிய கூட்டம். இப்ப எதிர்கட்சியில பூரா அவரோட வரக்கூடிய கட்சியில பூரா உடைக்கிறாங்க. இல்லைன்னா அவருடைய செல்வாக்கே வேறையா வந்திருக்கும். இப்ப எப்படி இருந்தாலும் சரிதான், அவர் ஆட்டோமேட்டிக்கா இப்ப எடப்பாடியோட போய் பிஜேபியோட போய் சேரக்கூடிய கட்டாயத்துக்கு அவர் நிர்பந்தப்படுத்துறாரு, நிர்பந்தப்படுத்தி வச்சிருக்காங்க. அவரால் வெளியவே ஏற முடியாது. இங்கிட்ட அந்த படம் பூரா முடங்கி போச்சு. பேச்சுல வெளியே பேசுறாங்க, நான் யாருக்கு பயப்பட மாட்டேன், அதை இதெல்லாம் சும்மா சொல்றது. பயப்படாத உலகத்துல வீர எவனுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச உலகத்துல வீர யாருன்னு கேட்டா எவனுமே கிடையாது வீரன். நான் வேற ஆளுக்கு எதிர்த்து பேசுவேன், அவன் வேற ஆளு கொலையா போவேன். எல்லாரையும் ஒரே மனுஷன் எதிர்த்துக்கிட்டே போவானா எதிர்க்க முடியாது. நமக்குள்ளால ஒரு ஆள் நேசமா இருப்போம், ஒரு ஆள் எதிர்ப்போம், ஒரு ஆள் நமக்கு மேல உள்ள ஆள் உலகத்துல இருந்துகிட்டே இருப்பேன், வல்லகத்துல வையகத்துல இருப்பேன்னு சொன்ன மாதிரி போய்கிட்டே இருப்பேன். அது மாதிரி பயப்படாதே உலகத்துல எவனுமே கிடையாது. அதனால விஜய் பயப்படுறாரு, அதனாலே நான் பயப்படலன்னு சொல்றாரு. அவ்வளவுதான். நீங்க பயப்படுங்க, பயப்படாம இருங்க, உங்க அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு பேச ஆரம்பிச்சாங்க இப்ப டிவியில. இது பெரிய வீக்கா போகும். ஓட்டு போடுறேன் கூட ஓட்டு போட மாட்டேன். இப்ப நேத்துல இருந்து உங்களுடைய செல்வாக்கே கீழே சரிஞ்சு போச்சு, கீழே சரிஞ்சு போச்சு. எல்லாரும் உழல்றாங்க, எல்லாரும் உழட்ட ஆரம்பிச்சாங்க. இதுல இருந்து நீங்க எப்படி மீள போறீங்கன்னு எனக்கும் தெரியல. அரசியல்ல துரிதமா இறங்கணும் நாள் இல்ல. ஏன்னா உங்களோட சேர்ந்தக்கூடிய கட்சி ஏன் உங்களோட பேச மாட்டேங்கிறான்னு தெரியல, ஏன் உங்களை சந்திக்கிறா சந்திக்க மாட்டேங்கிறான்னு ஒரு ஓப்பன் டைலாக்கா சேரல, எதுவுமே தெரியல. கேட்டாக்க நீங்க அமைதியா இருக்கீங்க, உங்களோட பேசுறாங்க, விளையிட்டு பாரிசனாரோட சேர்ந்துடுறாங்க. என்ன காரணம் அப்படிங்கிறது நமக்கும் தெரியல. ஒருவேளை வேற காரணமா இருக்கலாம். இன்னைக்கு கட்சியை கூட்டணி வைக்கிறது பெருசே கிடையாது. ஆனா ரூபா கேட்பாங்க. ஒரு தொகுதிக்கு 15 கோடி ரூபா கேட்பேன் ஒரு செலவுக்கு. 15 கோடி ரூபா நீங்க கொடுக்க முடியுமா? நீங்க கொடுக்க முடியாது. ஒரு தொகுதி எனக்கு தொகுதி கொடுங்க, 20 தொகுதி கொடுங்க. பிரேமலதா கூப்பிட்டீங்கன்னா எனக்கு 25 தொகுதி கொடுத்துரு தம்பி, ஒரு 400 கோடி கொடுத்துரு தம்பின்னு கேட்கும். தென்னையரை எடுத்துக்கிட்டா எனக்கு ஒரு 30 தொகுதியை கொடுங்க, எனக்கு ஒரு 350 கோடி 400 கோடி கொடுங்கன்னு அவர் கேட்பார். கிருஷ்ணசாமியை கூட்டிங்கன்னா எனக்கு ஒரு 10 தொகுதியை கொடுங்க, எனக்கு ஒரு 150 கோடியை கொடுங்க பார். காங்கிரஸ் கேட்க மாட்டேன், அவன் ஆல் இண்டியா எல்லாம் கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டாலும் சரி, அவங்க பணம் இருக்கு, அவங்க எப்படி காப்பாத்திக்கிறாங்க, எப்படி பண்ணிக்கிறாங்க.
அதே போல திருமாவளவனை கூப்பிட்டீங்கன்னா எனக்கு 15 தொகுதி கொடுங்க, 20 தொகுதியை கொடுங்க, எனக்கு 300 கோடியை கொடுங்க. இதுக்கெல்லாம் பணத்துக்கு எங்கே வருது? முடியாது. சொந்த பணம் அவ்வளோ செலவழிக்க முடியாது. சொந்த பணம் உங்கள்கிட்ட 5000 கோடிக்கு மேல இருக்காது. எவர்ட்டையுமே 5000 கோடிக்கு மேல இருக்காது. 5000 கோடி உங்களை உட்கார வச்சுட்டு ஜெயிச்சுட்டா ஒண்ணுமில்ல, தோத்துட்டா அடுத்த வேலை அரிசி வாங்க வேற கடையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கா கடனுக்கு. நான் கேட்கிறேன், பக்கத்து வீட்டுல போய் கடையை 1 கிலோ கொடுப்பா, நான் பாத்துக்கிறேன். இப்பெல்லாம் சூழ்நிலை இருக்கு. அரசியலை செலவழித்து ஓஞ்சவன் எக்கச்சக்கமான பேர் இருக்கேன், நான் உட்பட எக்கச்சக்கமான பேர் இருக்கேன் அரசியலை ஓஞ்சவன். ஏற்கனவே காங்கிரஸ்ல இருந்த முதலமைச்சர் 250 ஏக்கர் வித்துட்டே முதலமைச்சர் ஆனா. 250 ஏக்கர் தஞ்சாவூரை சேர்ந்தவர், உங்களுக்கு தெரியும் பேரு. 250 ஏக்கரை வித்துட்டு அவர் தான் கடைசி முதலமைச்சர். பக்கம் வச்சலாம் 250 ஏக்கர் வித்து விட்டார். வித்து வீட்டுல பூரா வஞ்சி சத்தம் போட்டு சொத்தும் போய் சுகமும் போய் கடைசியில ரோட்ல பிச்சை எடுக்கிறவங்கள வந்துட்டார் அந்த ஆள். ஆக மொத்தத்துல பணத்தை கொண்டு வந்தேன் பூரா தொலைஞ்சா செத்து போனேன். பணம் இல்லாத வந்தேன் பூரா எதை காப்பாத்திக்கிட்டு அரசியலை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஜெயிச்சுட்டா ஒண்ணுமில்ல, தோத்துட்டா என்ன பண்றது? 5000 கோடிக்கு வழி ஒண்ணுமே பண்ண முடியாது. விஜயகாந்த் கதை என்னாச்சு? வேகமா வந்தார் விஜயகாந்த், சொந்த பணத்தை போட்டுட்டு கடைசி இப்ப பிரேமலதா கடை கப்பிமா கிடக்கும். அந்த அம்மா மீள முடியாது. இந்த ரூபாயை வாங்கிட்டு இதோட கட்சியை கலைக்க போதுங்கிறாங்க பிரேமலதா. ஏன்னா கட்டன் டீட்டா பேசிக்கிட்டு இருக்க ஆளே கிடையாது. ஆளே இல்லாத இடத்துக்கு ஏன் சிரமம் பண்ணிக்கிட்டு இருக்க பிரேமலதா சொல்றீங்க? உங்க கட்சியில ஆளே கிடையாது. சும்மா பொட்டலை வச்சுக்கிட்டு நான் அங்கிட்ட அடிக்கிறேன் இங்கிட்ட அடிக்க சுத்தி சுத்தி நான் அடிப்பேன் அப்படின்னு சொன்னா ஆளே இல்லையே உங்கள்கிட்ட. அப்புறம் நீங்க 500 கோடி 400 கோடி கேட்கறீங்க தேர்தல் செலவுன்னு சொல்லிட்டு. ஆக மொத்தம் இப்படிலாம் பல பிரச்சனை. அதனால உங்களோட சேர மாட்டேங்கிறேன் நானா நினைக்கிறேன். நீங்க எதுவும் சொல்லல, நானா நினைக்கிறேன். பாரதிய ஜனதா காசு கொடுப்பேன், அண்ணா திமுக காசு கொடுப்பாங்க, திமுக காரங்களுக்கு காசு கொடுப்பாங்க. 300 கோடி 200 கோடி 450 கோடி. பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டா அவங்க 400 கோடி கொடுத்துப்பாங்க. 18 சீட்டு 400 கோடி ரூபா ராமதாஸ் மயனுக்கலாம். ஆக அப்புறம் ஓரத்தை கொடு. நீங்க உங்களை கேட்டா எதை கொடுப்பீங்க? ஒன்றும் கொடுக்க முடியாது. எலெக்ஷன்ல உங்க செலவு இல்லை, நீங்க பாத்துக்கப்பா, ஏன் செலவை நான் பாத்துக்கிறப்பா. ஆட்சி வரும்போது ஆள் முட்டை எடுத்துக்கிறோம் பாம்பிய. ஆட்சி வரலைன்னா என்ன பண்றது யோசிப்பாங்க. பக்கத்துல கூட்டணி கட்சி ஆரம்பிக்கிறான். ஆட்சி வரல என்ன பண்றது? இப்படி பல சிக்கல்ல இருக்கு. அதனால எல்லாரும் உங்களை சந்தேகப்படுறது என்னன்னா, நீங்க பாரதிய ஜனதாவுல கடைசி நேரத்துல பாரதிய ஜனதா பக்கம் போயிருவேன்னு எல்லாரும் சந்தேகப்படுறாங்க. காரணம்னா அதுக்குண்டான நெருக்கடிகள், அதுக்குண்டான சூழ்நிலைகள் எல்லாமே உருவாக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பாப்போம் உங்க அரசியல் நிலைமை ரொம்ப இப்போதைக்கு பார்க்கும்போது உங்களோட கூட்டணி வைக்க மாட்டேங்கிறாங்கன்னு போகும்போதே கீழ்மட்டத்தில் செல்வா குறைஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அது பாரதிய ஜனதா காரணா இருக்கேன், காங்கிரஸ் காரணா இருக்கேன், அது அதிமுக காரணம் இருக்கேன், அது நமக்கு தேவையில்லாது. ஆனா விஜயோட மல்லு கட்டி கூட்டணிக்கு மோதுறேன்னு வரணும் செய்தி. ஆனா மோதுறேன்னு வரமாட்டேங்குது. முதல் நான் பேசுறேன், அடுத்த நாள் பாரதிய ஜனதா தூக்கிட்டு போயிடுறேன். அடுத்த நாள் இன்னொரு ஆள் வந்து பேசுறேன், லெட்டர் பேடு கட்சி வந்து பேசுறேன், அடுத்த நாள் பாரதிய ஜனதாவோட பேசிக்கிட்டு இருக்கேன். அப்ப என்ன அர்த்தம்? கொடுக்காத கொடுத்தாத அவன் ஆளை தூக்குறேன் பாரதிய ஜனதாக்காரன், உன்னோட போகக்கூடாது. காரணம் என்ன? உன்னை ஒழிச்சு கட்டணுங்கிறது ரெண்டா பாயிண்ட். உன்னோட சேர்ந்துடக்கூடாது, நீ என்கிட்ட சேரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்க அரசியலை பாப்பா ரொம்ப சிக்கலாத்தே இருக்கு.